சப்பாத்திக்கு எப்போவுமே ஒரே மாதிரி குருமா வச்சு போர் அடிக்கிறீங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மீல் மேக்கரில் செய்கிற பெப்பர் மசாலா செஞ்சு கொடுங்க. கொதிக்கிற வெண்ணில் அரை கப் சோயா சங்க்ஸ் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க வாட்டரில் நல்லா ஒரு வாட்டி கழுவிட்டு தண்ணியை புழிஞ்சு எடுத்து வச்சிருங்க. 1 டீஸ்பூன் எண்ணெயில் 2 டீஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் மிளகு, சோம்பு, சீரகம் இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்ததுக்கப்புறமா முந்திரி, கசகசா, பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா அரை கப் துருவன தேங்காய் சேர்க்குறேன். தேங்காவை லைட்டாக வதக்குனதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இது ஆறுனதுக்கப்புறமா அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்க மசாலாவை இதோட சேர்த்து இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 கப் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இது கொதி வந்ததுக்கப்புறமா நான் ரெடி பண்ணி வச்சிருக்க சோயா சங்க்ஸ் அதோடவே தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் 30 நிமிஷம் வச்சிருங்க. இதில் நம்ம முழு மசாலாலாம் வறுத்து அரைச்சி சேர்க்கறனால நல்லா கொதிச்சு வத்தும் போது தான் அந்த பச்சை வாசனை மாறி வரும். இந்தளவு திக்கானதுக்கப்புறமா நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.